ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு நாள் சேனல் அப்படின்றது வந்து ஒரு ரூங்களாக இருக்கட்டும் இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் தேர்ட்டி இன்றைக்கி வந்து நம்ம நாட்டுப்பூனோட ரேட் பார்க்க போகிறோம் காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ நாட்டுப்பூன் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டென் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலில் பார்த்துட்டு வந்துங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வைக்க க்ளிக் பண்ணிக்கோங்க